எல்லாருக்கும் வணக்கம். நான் பிரகாஷ் பேசுகிறேன். இது வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காமிக்குங்க. அதே மாதிரி ஜோதிடம் சார்ந்த அல்லது உங்கள் சொந்த ஜாதகத்தை பற்றின ஏதாச்சும் கேள்வியோ சந்தேகமோ இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் உங்களோட பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம் குறிப்பிட்டு உங்களோட ஜாதக விளக்கங்களை, உங்களோட கேள்விகளை குறிப்பிடுங்க. நிச்சயமாக இந்த அதாவது இந்த ஆகஸ்ட் மாத ராசி பலன்களில் பத்து பேருக்கு நிச்சயமாக நம்ம பலன் வந்து இலவசமாக ஜோதிட பலன்கள் நம்ம சொல்லலாம். சரிங்களா? சப்போஸ் உங்களுக்கு பதில் கிடைக்கலன்னா அடுத்த மாதம் வரைக்கும் நீங்கள் காத்திருந்து செப்டம்பர் மாத ராசி பலன்களை உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம் குறிப்பிட்டு உங்களோட கேள்விகளை குறிப்பிடுங்க. நிச்சயமாக பதில் சொல்லலாம். சரிங்களா? ஏன்னா பன்னெண்டு ராசியிலையும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ராசியில பிறந்தவங்களுக்கும் அந்த பத்து பத்து ஜாதகங்களுக்கு பார்த்தீங்கன்னா பதில் சொல்லலாம்னு ஒரு ஐடியாவில் வச்சிருக்கேன். ஸோ அது எந்த அளவுக்கு போகுதுன்னு பார்த்துட்டு நம்ம அடுத்த மாதம் ப்ரொசீட் பண்ணலாம். சரிங்களா?
இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சிம்ம ராசி பூர நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் மாத ராசி பலன்களை பத்தி நம்ம தெளிவா பார்க்க போறோம். ஸோ இந்த ஆகஸ்ட் மாதம் இவங்களுடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட ஒரு மாற்றங்கள், ஒரு தாக்கமானது ஏற்பட போகுது, அது மட்டும் இல்லாம சனி செவ்வாயினுடைய பார்வை சேர்க்கை அப்படின்றது எப்படிப்பட்ட ஒரு தாக்கத்தை கொடுக்குன்றதையும் நம்ம தெளிவா பார்க்கலாம். மேலும் இன்னைக்கு தேதியில வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக கஷ்டப்படுகின்ற ராசியில சிம்ம ராசியும் ஒண்ணு, மீன ராசியும் ஒண்ணு. இதுல வந்து சிம்மம், மகம், மீனம், உத்திரட்டாதி இவங்க ரெண்டு பேருமே இன்னைக்கு அதிகமான கஷ்டத்துல இருக்காங்க. இதுல ரெண்டாம் பட்சமா சிம்ம ராசி பூர நட்சத்திரக்காரங்க இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா சனி இப்போ வந்து மகத்துல பிறந்தவங்களுக்கு அதிகமான பிரச்சனைகளை கொடுத்துட்டு இருக்காரு. இப்போ அதுக்கு அடுத்து பூரத்துக்கும் வருவார். ஆனா இப்ப பூரம் ஒன்னாம் ரெண்டாம் பாதத்துல பிறந்தவங்களுக்கு அந்த பிரச்சனைகளானது ஆரம்பிச்சுட்டு இருக்கும். அப்ப இந்த காலகட்டங்கள்ல உங்களோட வாழ்க்கையில வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதத்துடைய முதல் பகுதி பெரும்பாலும் நல்ல விஷயங்கள் பெரும்பாலும் எதிர்பார்க்க முடியாது. அதாவது சாதகமான விஷயம், நல்ல விஷயங்களை விட உங்களுக்கு ஃபேவரான விஷயங்கள் கொஞ்சம் குறைவு தான். பட் இருந்தாலும் லாபஸ்தானத்துல குரு சுக்கிரனுடைய சேர்க்கை இருக்கிறது நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றத்தை கொடுக்கும், பண வரவை கொடுக்கும், வருமானத்தை அதிகப்படுத்தி கொடுக்கும், குழந்தை பாக்கியத்தை உண்டு பண்ணி கொடுக்கும், எடுத்த காரியங்களை ஜெயிச்சு காமிப்பீங்க. உடன் பிறந்தவர்கள், ரத்த பந்தம் சார்ந்த உறவுகளால் நல்ல ஒரு விஷயங்கள், நல்ல ஒரு ஆதாயங்கள் வாழ்க்கையில ஏற்படும். அதே மாதிரி இருக்கிற இடத்துல ஒரு நாலு பேருக்கு தெரியுற மாதிரி நீங்க ஒரு புகழ்பெற்ற நபராகவும் வருவீங்க அப்படின்னே சொல்லலாம். சரிங்களா? அதே மாதிரி தைரியமா சில விஷயங்கள்ல இறங்கி முன்னுக்கு, அதாவது முயற்சி பண்ணி ஜெயிப்பீங்க அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி திருமண வாழ்க்கை அப்படின்னு பார்க்கும்போது இந்த காலகட்டங்கள்ல கொஞ்சம் புரிதல் அப்படின்ற விஷயத்த கொஞ்சம் வாழ்க்கையில நீங்க வளர்த்துக்கணுங்க. சரிங்களா? ஏன்னா நான்காம் அதிபதி ரெண்டாம் இடத்துல உட்காந்துருக்காரு. அப்ப வாழ்க்கை அப்படின்றது இந்த காலகட்டங்கள்ல ஓடிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும், ஒரு அலைச்சல் அப்படின்றது இருந்துகிட்டே இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். அதே போல ஐந்தாம் அதிபதி ஐந்தாம் இடத்தை பார்க்கும்போது பிள்ளைகளால் முன்னேற்றங்கள், பிள்ளைகள் சார்ந்த வழியில உங்களோட வாழ்க்கையில உங்களோட மனதுல இருந்த வந்த குழப்பங்கள், மனஸ்தாபங்கள் விலகும்.
நல்ல ஒரு அன்பும் பாசம் புரிதல் சார்ந்த விஷயங்கள் தற்போது அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வரும். சரிங்களா? சொத்துக்கள் கைக்கு வரும். அதுதான் ஒரு தெளிவான ஒரு விஷயம் இந்த இடத்துல. இது வந்து ஒரு பொதுவான ஒரு பலன் தான். உங்க சுய ஜாதகத்தினுடைய அதி அடிப்படையில இந்த பலன்கள் வந்து சற்று மாறுபடலாம். சரிங்களா? எல்லாருக்குமே இந்த காலகட்டங்கள்ல பிரச்சனை வருமா, குழப்பமா இருக்கும்னா கண்டிப்பா கிடையாது. சுய ஜாதகத்தின் அடிப்படையில பலன்கள் வந்து மாறுபடும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த வகையில ஏழாம் இடத்துல ராகு பகவான் இருக்கார். ஏழாம் அதிபதி எட்டாம் இடத்துல மறைந்து செவ்வாயினுடைய பார்வையை வாங்குறது தவறுங்க. அப்ப ரெண்டாம் இடம் குடும்பஸ்தானம், எட்டாம் இடம் மறைவு ஸ்தானம். சரிங்களா? ஸோ இந்த இரண்டு இடங்களோட சனியும் செவ்வாயும் தொடர்பு கொள்ளும்போது கொஞ்சம் இந்த காலகட்டங்கள்ல மன ரீதியான குழப்பங்கள் சற்று அதிகமாக இருக்கும். தெளிவில்லாம இருப்பீங்க. சரிங்களா? முடிவுகளை மாத்திக்கிட்டே இருப்பீங்க. ரெண்டாவது பேச்சு தான் உங்களுடைய பலவீனம் இந்த டைம்ல. சரிங்களா? பெரும்பாலும் நிறைய இடங்கள்ல மௌனமா இருந்துட்டு போயிடுங்க. பேச்சின் மூலமாக பிரச்சனைகளை அதிகமா வளர்த்துப்பீங்க. சரி, அதனால பெரும்பாலும் வாக்குவாதங்கள், அதாவது சில இடத்துல சில பேர்கிட்ட நம்ம வாக்குவாதம் பண்றது வேஸ்ட்டுங்க. சரிங்களா? அதாவது அவங்கெல்லாம் வந்து நம்ம வாக்குவாதம் பண்றதுக்கு உகந்த ஆட்களும் கிடையாது. அதனால நிறைய இடத்துல கண்டும் காணாம நீங்க போயிடுறது உங்களை பொறுத்த வரைக்கும் சிறப்பு. ஏன்னா சேத்துல கல் எறிஞ்சா அந்த சேறு நம்ம மேலதான் போடும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு சில இடங்கள்ல நீங்க கண்டும் காணாம போகும்போது நிச்சயமாக பிரச்சனைகள் எதுவுமே இருக்காதுங்க. நீங்களும் போய் அங்க உருளினீங்கன்னா அது உங்களுக்கு பிரச்சனையை தான் கொடுக்கும், அவப்பெயரை தான் கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அப்போ முடிஞ்ச வரைக்கும் பேச்சை குறைச்சிக்கிட்டா சிறப்பா இருக்கும். ரெண்டாவது, எதையுமே நேர்மையான முறையில அணுகுங்க. அது மட்டும் இல்லாம இந்த மாசம் இரண்டாவது பகுதியில சூரியன் ராசிக்குள்ள வந்துருவார். அப்போ உங்களுக்கு ஒரு பக்கபலம் கிடைச்ச மாதிரி இருக்கும், ஒரு தன்னம்பிக்கை கிடைச்ச மாதிரி இருக்கும், ஒரு உதவிகள் தேடி வரும். பிரச்சனையில இருப்பீங்க, கண்டிப்பா ஏதாவது உதவி தே தேடி உங்களை வந்து சேரும். சரிங்களா? எதிர்பார்த்த உதவிகள், எதிர்பார்த்த தொகை கைக்கு வந்து சேரும். ரெண்டாவது, வெளிநாடு சம்பந்தப்பட்ட முயற்சிகள் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும், பலன் அளிக்கும். அதே மாதிரி ஏன்னா பத்தாம் அதிபதி பன்னெண்டாம் இடத்துல மறைவார் சுக்கிரன். இந்த காலகட்டங்களில் சுக்கிரன் பன்னெண்டாம் இடத்துல இருக்கும்போது ஒரு சுகபோகமான ஒரு வாழ்க்கையை கொடுப்பார். பெண்களால் வசதி வாய்ப்புகளை கொடுப்பார், பெண்களால் வருமானத்தை கொடுப்பார், பெண்களால் சுகத்தை கொடுப்பார். அதே மாதிரி வீடு, மனை, வாகனம் சார்ந்த முயற்சிகளை அமைச்சுக்கிறதுக்கான வாய்ப்புகளை இந்த சுக்கிரன் தூண்டுவார். அதே போல புதனும் பன்னெண்டாம் இடத்துல மறையும் போது உங்களுடைய அறிவும் திறமையும் உங்களை விட மற்றவங்களுக்கே அதிகமாக அது பயன்படும் அப்படின்னு சொல்லலாம். பட் என்ன இருந்தாலும் சரிங்க, ஏழாம் அதிபதி எட்டுல மறைஞ்சாலும் கூட ஏழாம் இடத்துல குருவினுடைய பார்வை இருக்கிற வரைக்கும் திருமண வாழ்க்கை பெரிதளவுக்கு பிரச்சனைகள் இருக்காதுங்க. ஓரளவுக்கு சின்ன சின்ன வாக்குவாதங்களோட முடிஞ்சு போயிடும். சரிங்களா? வார்த்தைகளால் அந்த வாக்குவாதங்களோட அந்த அந்த பிரச்சனையானது முடிஞ்சு போயிடும். பிரிவுகள் சார்ந்த விஷயங்களை கொடுக்காது அப்படின்னு சொல்லலாம். அதனால பெரிதளவுக்கு நீங்க பயம் கொள்ளவும் அவசியம் இல்லை இந்த காலகட்டத்துல. என்ன ஒண்ணு, விநாயகர் வழிபாடு அதிகமா மேற்கொள்றது தடைகளை விலக்கும், வெற்றிகளை உங்களோட வாழ்க்கையில கொண்டு வந்து சேர்க்கும் அப்படின்னு சொல்லலாம்.
அதே போல் சந்திராஷ்டம நாட்களை பொறுத்த வரைக்கும் ஆகஸ்ட் மாதம் பன்னெண்டாம் தேதி காலை ஆறு பத்து மணி முதல் ஆகஸ்ட் மாதம் பதினான்காம் தேதி காலை ஒன்பது மணி வரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்குங்க. ஸோ இந்த காலகட்டங்களில் சந்திரன் உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துல மறைவு பெற்ற அமைப்புல செவ்வாய் சனியினுடைய தொடர்புகளை பெறுவார். அப்போ குறிப்பா மற்ற சந்திராஷ்டமத்தை விட சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த சந்திராஷ்டமம் கொஞ்சம் பாதிப்புகளை கொஞ்சம் கூடுதலாக கொடுக்கும். தெளிவா நான் சொல்லிடுறேன், இந்த நாட்கள்ல மனசு ஸ்திரமா இருக்காது, குழப்பங்கள் அதிகமா இருக்கும். ஒரு சிலருக்கு ஆரோக்கியம் சார்ந்த பிரச்சனைகள், மருத்துவ செலவுகள் சார்ந்த விஷயங்கள் அல்லது தேவையற்ற வீண் செலவு, வீண் பண விரயம் இருக்கும். இந்த காலகட்டங்களில் பண அதாவது காசு தண்ணியா செலவாகும், வீணா செலவழிப்பீங்க அல்லது இது போன்ற அமைப்புகள்ல காசு செலவு பண்ணுவீங்க. அதுதான் விஷயம். ஆனா விரயம் அப்படின்றது கண்டிப்பா உங்களுக்கு வந்து உண்டுங்க. சரிங்களா? ரெண்டாவது, இந்த காலகட்டங்கள்ல கொஞ்சம் மனதையும் உடம்பையும் சிரமா வச்சுக்கோங்க, தெளிவா வச்சுக்கோங்க. ஆரோக்கியமான பொருட்களை சாப்பிட்றத பழக்கப்படுத்திக்கிட்டா நிச்சயமாக வாழ்க்கை சிறப்பா இருக்கும். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்கலன்னா நீங்க தாராளமா நீங்க டிஸ்லைக்கும் பண்ணலாம். சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ பத்தின ஏதாவது கேள்விகள் எதுவாக இருந்தாலும் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணலாம். அது நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, கெட்ட விஷயமா இருந்தாலும் சரி, உங்களோட தோன்ற விஷயங்கள் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அது சரியா இருந்தா இன்னும் எனக்கு பூஸ்டப்பா இருக்கும். அது தவறான ஒரு இதுவா இருந்தா நான் அதை திருத்திக்கிறேன். சரிங்களா? நன்றி, வணக்கம்.